கல்வி உரிமை சட்டப்படி தனியார் பள்ளிகளில் மாணவர் சேர்க்கை நடத்தாததை கண்டித்து புதுக்கோட்டையில் போராட்டத்தில் ஈடுபட்ட மாணவர்களை காவல்துறையினர் வலுக்கட்டாயமாக கைது செய்தனர். புதுக்கோட்டையில் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலகத்தை முற்றுகையிட்ட மாணவர்கள் கல்வி உரிமை சட்டப்படி இருபத்தைந்து விழுக்காடு மாணவர் சேர்க்கைக்கு நடுவண் அரசு நிதி ஒதுக்காததற்கு கண்டனம் தெரிவித்தனர். இந்த பிரச்சினையை தமிழக அரசு கண்டும் காணாமல் இருப்பதாக குற்றம் சாட்டிய மாணவர்கள் கல்வி அலுவலகத்திற்குள் சென்று போராட்டம் நடத்த முயன்றனர். அவர்களை காவல்துறையினர் வலுக்கட்டாயமாக கைது செய்ததால் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது.
திணிக்காதே திணிக்காதே, மெத்தனம் காட்டாதே.
இதேபோன்று திருச்சியில் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் அலுவலகத்தை மாணவர்கள் முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தினர். காவல்துறை தடுப்புகளை தாண்டி அலுவலகத்திற்குள் மாணவர்கள் செல்ல முயன்றதால் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை காவல்துறையினர் விரட்டி சென்று கைது செய்தனர். தஞ்சையில் நடைபெற்ற போராட்டத்தின் போதும் காவல்துறையினருக்கும் மாணவர்களுக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. மாணவர்களை காவல்துறையினர் வலுக்கட்டாயமாக கைது செய்து அழைத்து சென்றனர்.
இருபத்தஞ்சு சதவீதம் தனியார் பள்ளியில கொடுக்க வேண்டிய இடஒதுக்கீடு இன்னைக்கு அரசாங்கம் கொடுக்கல. மத்திய அரசாங்கம் தமிழ்நாடு, கேரளா உள்ளிட்ட மாநிலங்களை இன்னைக்கு வஞ்சிட்டு இருக்கு. இருபத்தஞ்சு சதவீத இடஒதுக்கீடு கொடுக்காம அங்க படிச்சுட்டு இருந்த தனியார் பள்ளியில படிச்ச ஆர்டிஐ மாணவர்கள் இன்னைக்கு வெளியேற்றப்பட்டிருக்காங்க. உடனடியா தமிழ்நாடு அரசாங்கம் இதை தலையிடணும். சமரசம் இல்லாத போராட்டத்தை தமிழ்நாடு முழுக்க நடத்தணும்னு இந்திய மாணவர் சங்கம் சீமா அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்துறோம்.
இதனிடையே வேலூரில் அண்மையில் திறக்கப்பட்ட பென்லாண்ட் அரசு மருத்துவமனையில் அடிப்படை வசதிகள் எதுவுமில்லை என குற்றம் சாட்டி அதிமுகவினர் இன்று முற்றுகை போராட்டம் நடத்த முயன்றனர். போராட்டத்திற்கு அனுமதி மறுக்கப்பட்ட நிலையில் மருத்துவமனை முன்பு நூற்றுக்கணக்கான காவலர்கள் குவிக்கப்பட்டனர். அப்போது அங்கு திரண்ட அதிமுகவினர் திடீரென ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அவர்களை காவல்துறையினர் விரட்டி விரட்டி கைது செய்ததால் பரபரப்பான சூழல் நிலவியது.